நிலத்துல வச்ச மாமரம் தாங்க அது. இது வந்து இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த மரம் வந்து எப்போவுமே காய்க்கும். பாருங்கள், தரையிலே இருக்குது, பூவும் வச்சிருக்கு. வருஷம் ஃபுல்லாக இதுக்கு வேலையே காய்க்கிறது தாங்க. சீசன்லாம் கிடையாது, அன்சீசன் தான், எப்பவுமே காய்க்கும். மாடி தோட்டம்லாம் வைக்கிறவங்க இந்த மரத்தை வந்து வைக்கலாம். ஏன்னா எனி டைம் மாங்காய் இருந்துகிட்டே இருக்கும். குட்டி பிளான்ட் தான், சின்ன செடி, ஒரு நாலு அடி இருக்கும் அது ஹைட்டு. நல்ல வெயில், டார்ச் லைட் மாதிரி தெரியும் உங்களுக்கு வீடியோலாம் நினைக்கிறேன். இந்த மரம் சைஸ் பாருங்கள், இவ்வளோதான் சைஸு. எவ்வளோ காய் வச்சுருக்கா. நம்மளுக்கு டன்னு கணக்கில் காய் கொடுக்கலாம் கூட இல்லாத போது கொடுத்துச்சுன்னா அதனோட இதுவே வேறு தானே. நல்லா காய்க்கும் அது. உங்களுக்கு கொஞ்சோண்டு லேண்ட் இருந்தால் கூட கண்டிப்பாக மரம் வளங்க. நிறைய எவ்வளோ மரம் வளர்க்குறீங்களோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நம்ம ஃபுட்டுக்காக யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதை முடிஞ்ச அளவுக்கு மரங்களை வளங்க. ஓகேங்களா? என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.